அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மலர்விழி. Jothidamum Malar Maruthuvamum என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றிகள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு மிகவும் தேவையான அவசியமான ஒன்றாக இருக்கக்கூடிய நாலாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும், அது ஏன் ஒரு மனிதர்கள் வந்து அதை அனுபவிக்க முடியாமல் இருக்காங்க, அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நாலாம் பாவகம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து தாய், உணவு, கல்வி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொந்தம், பந்தம், சுக சௌகரியங்கள், வண்டி வாகனங்கள், உடை, உணவு, உடை, இந்த மாதிரியான மனிதனுக்கு தேவையான அத்தனை விதமான அத்தியாவசிய தேவைகளையும் இந்த நாலாம் பாவகம் அப்படிங்கிறதுலையே நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அந்த நாலாம் பாவகத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்து கிரகம் இருக்குது அப்படின்னாலே போதும். அதனால சந்திரனையும் சுக்கிரனையும், சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தாயோடையும் உணவோடையும் கல்வி நாலாம் பாவகத்தில் தான் இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் தொடர்புடையவர் நாலாம் பாவகத்தில் சந்திரன் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து திக்பலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் சுக்கிரன் நாலாம் பாவகத்தில் இருந்தால் அவங்கள திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் பாவகத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து வேறு கிரகங்கள் பலம் பலவீனம் பொறுத்து அவங்க மாறுபடும். ஆனால் நாலாம் பாவகத்துக்குள்ளே இந்த சந்திரனும் சுக்கிரனும் திக்பலமும் ஒரு ஜாதகத்தில் இருக்காங்க அப்படின்னாலே அந்த மனிதர்களுக்கு தேவையான அத்தனை சுகங்களும் கிடைக்குங்க. அதாவது வீடு சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு சௌகரியமான அழகான ஒரு வீடு அமையும். வீடு, சொந்த பந்தங்கள், அப்புறம் உணவு, உடை, கல்வி, அறிவு, புதிதாக ஒன்று ஆரம்பிக்கிறது, முயற்சி உடையவங்களாக இருக்கிறது, நிறைய மாற்றங்கள் உடையவங்களாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நாலாம் பாவகத்தை வச்சு நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். மனிதர்களுக்கு மிகவும் லக்னாதிபதி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நாலாம் பாவாதிபதியும் முக்கியம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து அதாவது அது அது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உடை சரியாக கிடைக்கிறதில்ல, உணவு சரியாக இருக்கிறதில்ல, சொந்த பந்தங்கள் சரியாக அமைக்கிறதில்ல, புதிதாக எதை ஆரம்பிக்க போனாலும் அந்த முயற்சிகள் எதுவுமே சரிவர நடக்கிறதில்ல. அந்த மாதிரியான தன்மைகள் நிறைய மனிதர்களுக்கு இருக்கும்போது அப்போ நம்ம அடுத்த படிநிலையாக நம்ம கேள்வி வரும் இல்லைங்களா? நான் சரியாக தான் உழைக்கிறேன், நான் என்ன சரியாக தர்மமாக நியாயமாக நடந்துக்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கு கிடைக்க வேண்டியது எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கும்போது தான் நம்ம இந்த ஜோதிட அறிவு, ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிட அறிவை நம்ம எடுக்கிறோம். இந்த ஜோதிடத்தில் அந்த பாவகம் பலவீனமாக இருக்குது, நாலாம் பாவகம் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அந்த பாவகத்தை இயக்கிறதுக்கு நிறைய நம்மளுடைய முன்னோர்களும் குருமார்களும் நிறைய வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி வழிகாட்டப்பட்ட வழிகாட்டலில் வந்து அதை நம்ம சிரத்தையோடு அதை சரிவர செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நம்மளால் சக்ஸஸ் அடைய முடியுதுங்க. அப்படி ஒரு சக்ஸஸ் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விருட்ச பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது விருட்சம் 27 நட்சத்திரத்துக்கும் 27 விருட்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விருட்சத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட கோயிலுக்கு போய் நம்மளுடைய நீங்கள் என்ன நட்சத்திரமோ எந்த நட்சத்திரமாக வேணாலும் இருக்கலாம், அந்த நட்சத்திரத்துக்கு பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு 27 ஸ்தல 27 விருட்சங்கள். விருட்சம் நாளா ஏன் அப்படின்னா இதை அணுகுமுறையில் பார்த்து பயனடைஞ்சு அதை வெற்றியாளராக மாற்றின அமைப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் இதை வந்து மக்களுக்கு சொல்லணும். ஏன் எல்லாரும் போல் இறைவன் யாரையுமே கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையும் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களும் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய விஷயங்களையும் வச்சு தான் நம்ம வந்து இப்படி ஒரு அமைப்பு நம்மளுக்கு நேருது இல்லைங்களா? அப்படி நேரும்போது அதை நம்ம வந்து சரிவர பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருட்ச பரிகாரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. விருட்ச பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது 27 நட்சத்திரக்கும் 27 விருட்சங்கள் இருக்குது. அந்த 27 விருட்சங்களோட ஸ்தலங்களை கொண்ட கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது நம்மளுக்கு தேவையான தாய், உணவு, கல்வி, ஆரோக்கியம். நாலாம் பாவகத்தில் ஆரோக்கியம் இருக்குது, உணவு இருக்குது, வண்டி வாகனங்கள் இருக்குது, உடை இருக்குது, சுக சௌகரியங்கள் இருக்குது. அதாவது மனிதர்கள் சுகமாக சௌகரியமாக வாழணும் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்பையுமே இந்த நாலாம் பாவகத்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்மளால் அதை இயக்கி ஆக்டிவேட் பண்ணி சுக சௌகரியமாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்த்துருக்கோம். இனி எந்தெந்த நட்சத்திரக்காரவங்க என்னென்ன கோயிலுக்கு போகலாம், எந்தெந்த விருட்ச ஸ்தலத்துக்கு போகலாம், என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன விருட்ச ஸ்தலம், அந்த எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற எல்லா பதிவுகளும் நான் தொடர்ந்து பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.